வணக்கத்துடன் Mayuri seetharaman. நண்பர்களே, இப்போ தற்சமயம் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன எல்லாருக்கும் தெரியும். 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் தன் கூட படிக்கக்கூடிய சக மாணவனை அரிவாளால் வெட்டியிருக்கான். இப்போது பத்திரிகை துறையில் எல்லாரும் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தொலைக்காட்சியில் இதுக்கு என்ன காரணம், பின்னணி என்னங்கிற ஆய்வு பேட்டி நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, காவல்துறையை சார்ந்தவர்கள்லாம் இதற்கு காரணம் பென்சிலா வேறு ஏதாவது காரணம் உண்டா இப்படியெல்லாம் சிந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லோருடைய ஆர்வமும் நியாயமானது தான். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விடாதங்க, இந்த பிரச்சனை இன்னைக்கு தீர்வு எடுத்துடலாம். ஆனால் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்தாகணும். இது காரணம் என்ன? அந்த காலத்துலலாம் நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு நாங்கள் மட்டுமில்லை பயப்படுறது, எங்கள் அப்பாவும் பயப்பட்டார். பையனுக்கு அப்பா கடையில் டீ குடிச்சிட்டு சிகரெட்டு குடிச்சிட்டு நிற்பார், வாத்தியார் வந்துட்டு இருப்பார். அப்போ ஜெய் என் பையனுக்கு வாத்தியார் வரா நான் கிளம்புறேன்ட்டு அப்பா பயந்து போயிட்டு இருப்பார். இது வந்து பயங்கரவாதியை பார்க்குற பயம் இல்லை, ஒரு மரியாதை கலந்த பயம். அது மட்டும் இல்லை, வாத்தியார் பையனை அடித்தா நாங்கள்லாம் வாத்தியார்கிட்ட அடிபட்டுட்டு வந்தால் காயம் வெளியே தெரிஞ்சுன்னா தழும்பு தெரிஞ்சால் வீட்டுக்கு தெரிஞ்சிட்டா வீட்டில் அப்பா கேட்பார். அப்பா கேட்டால் ஏன்டா வாத்தியார் அடிச்சார், நீ என்ன தப்பு பண்ணான்னு சொல்லி அப்பாவும் திரும்ப அடிப்பார். இது அந்த காலம். ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. இப்போ ஞானம் கொடுக்க வேண்டியது, அறிவுரை சொல்ல வேண்டியது பெற்றோர்களுக்கு. இப்போ ஒரு வாத்தியார் கம்பெடுத்து பையனை அடிச்சிட்டா பையன் ஒன்றா என்ன பண்ணுறா, அப்பாட்ட போய் சொல்லான். அப்பாவும் அம்மாவும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஒரு வெட்டுவாளை தூக்கிட்டு நேரே வாத்தியார்கிட்ட போய், என் பையனை நீ அடிக்கிறதுக்காடா நான் பத்து போட்டேன், நானே எத்தனை வருஷமாக என் பையனை அடித்தது கிடையாது, நீ எப்படி அடிக்கலான்ட்டு அவன் விட்டே போய் நிற்பான். உடனே சமூக ஆர்வலர்கள்லாம் கொதிச்சு கொந்தளிச்சு ஒரு புரட்சியை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வாத்தியாரை உடனே கைது செய்யணும், பொதுநல வழக்கு போட போவாங்க. இப்படிப்பட்ட நெருக்கடியில் தான் வாத்தியார் கையில் கம்பு எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் வந்து, என்னைக்கு வாத்தியார் கையில் கம்பு எடுக்கக்கூடாதுங்கிற சட்டம் வந்தோ அன்னைக்கு மாணவர்களுடைய எதிர்காலம் இருண்டு விட்டது உண்மை. ஏன்னா இப்போ அதனால தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு வாத்தியார் கையில் அவர் கண்டிக்கணும், சத்தம் போடணும், வேற வழி இல்லைன்னா அந்த பையனை கொஞ்சமாவது அடிக்கணும் தட்டணுங்கிற உரிமை வாத்தியாருக்கு இருந்திருந்தா அவர் சின்சியராக பாடம் எடுப்பார். ஒவ்வொரு வாத்தியாரும் தன்னுடைய பெருமைக்காக, ஒரு சுய பெருமைக்காக கூட தன்னுடைய மாணவன் சிறந்த மாணவனாக இருக்கணும், தன்னுடைய மாணவன் நன்னடத்தையில் சிறந்தவனாக முதல்வனாக இருக்கணும், தன்னுடைய மாணவன் முதல் மதிப்பெண் எடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அந்த ஆசிரியருக்கு உண்டு. ஆனால் இப்போ என்ன, வாத்தியாருக்கு சுதந்திரம் கிடையாது. அவர் பாடம் எடுக்கணும், 1ஆம் தேதி வந்தால் சம்பளத்தை ஆகணும், போய்கிட்டே இருப்பார். இதாங்க நடந்துட்டு இருக்கு. அதனால் தயவு செய்து இப்போ பிரச்சனை இது இல்லை, ஒவ்வொரு மாணவனுடைய பெற்றோர்களுக்கு தான் முதல்ல பாடம் நடத்தணும். தன்னுடைய மாணவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா வாத்தியாருக்கு பொறுப்பு தான் என்னுடைய பையனுங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ அப்படி இல்லையே. அதனால தான் வாத்தியார் அந்த கண்டிஷன் எடுக்கலை. அதனால தான் இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே ஒவ்வொரு வாத்தியார் கையில் எதற்கெல்லாமோ போராட்டம் நடத்தும். ஒரு போலீஸ்காரர் கையில் துப்பாக்கி கொடுத்துருக்கு. ஏன் எல்லாத்தையும் சுட்டு கொல்லக்கா? பாதுகாப்பு, தற்காப்புக்கு தானே. அதே மாதிரி ஒரு மாணவனை உருவாக்குவதற்காகவாவது, ஒரு தற்காப்புக்காகவாவது வாத்தியார் கையில் கம்பு கொடுக்கணும். எதுக்கெல்லாமோ பிரச்சனையை மையமாக வச்சு எதுக்கெல்லாமோ போராடுறோம். சட்டசபையில் வாதிக்கிறோம், பாராளுமன்றத்தில் வாதிக்கிறோம், ஊர்க்கூட்டம் போட்டு பேசுகிறோம். அதெல்லாம் தேவையில்லைங்க. இனி ஒரே ஒரு பிரச்சனை தாங்க, வாத்தியார் கையில் கம்பு எடுக்கணுங்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு போராட்டம் நடத்தி அதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். என்னைக்கு வாத்தியார் சம்பளத்துக்காக அல்லாமல் மனப்பூர்வமாக ஒரு பையனுக்கு பாடம் நடத்தக்கூடிய உரிமையை பெறுகிறாரோ அன்றுதான் அந்த மாணவனுடைய எதிர்காலம் விளங்கும், வெளிச்சம் வரும். நன்றி.